பொதுவாக ஒரு திரைப்படத்துக்கு பெயர் வைக்கும் பொழுது ஒரு காமன் நேம் வச்சுட்டாக்கா புரட்சி, தினப்புரட்சி அது மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்று போய் நாளை வா, ஹவுஸ்ஃபுல் அப்படி பண்ணால் எல்லாரும் வாயிலையும் பூந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி சில வார்த்தைகள், ரயில் பயணங்கள்னா ஒரு காமனாக போகணுங்கிறது எல்லாருடைய ஒரு பாசிட்டிவ் தாட்டுக்காக பண்ணுறது தான். இந்த திரைப்படம் வந்து lockdown. lockdown என்பது இப்போ உள்ள தலைமுறை மட்டும் இல்லை, இப்போ உள்ள எல்லாருக்குமே இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள நிறைய பேர் வந்து படிக்காமலே பாஸ் பண்ணுறது எப்படிங்கிற ஒரு மேட்ரு அதை வச்சு பாஸ் பண்ண வச்சாங்க. ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒன் படித்தவங்க ப்ளஸ் டூலாம் படிச்சுட்டு டிகிரி வரலையும் போனாங்க. டிகிரியில் போய் ஜாயின் பண்ணவங்க ஃபஸ்ட் இயரில் ஆரம்பித்த சில பேர் வந்து பண்ணாங்க. இல்லை ஆறாம் கிளாஸ் வந்து வந்து ஹால் பாஸுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் கூட வேலைக்கு போகிறப்ப பரீட்சை வச்சு தானே பண்ணணும். இதற்கு பரீட்சை என்பது பள்ளிக்கூடத்தில் பண்ணுவது என்பது ஒரு அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக பண்ணப்பட்டாலும் இப்போ அது வந்து சரியாயிடுச்சு. இது வேறு lockdown. ஆமாம், இந்த லாக்டவுனில் வீடே அடைஞ்சு கிடந்துச்சு, ஒன்றும் வெளியில் போக முடியல, சீட்டாட முடியல, டாஸ்மாக் கடையெல்லாம் மூடி விட்டாங்க. இருந்தாங்க வீட்டுக்குள்ளே கிடந்தான், சினிமா பார்க்க முடியல இருந்துச்சு. இப்போது அந்த lockdown அப்புறம் வெளியே போகலான்னு வந்ததுக்கு அப்புறம் எப்போதும் ஒரு அடக்கி ஒடுக்கப்பட்ட சமுதாயமோ மக்களோ அது ஃப்ரீயாக பண்ணியாச்சுன்னா அதை சுதந்திரத்தை ரொம்ப அதிகப்படியாக அனுபவிப்ப பார்ப்பாங்க எப்போதும் வயதினராக. இப்படி ஒரு பெண் அதை வந்து போகும்போது ஒரு பப்புக்கு போகிறாங்க. அங்கே பப்பு அபரிதமான தாக சாந்தி அதெல்லாம் சில விஷயங்கள் பண்ணி ஸ்டாண்டு மல்லாக்கா சாஞ்சிரம் மட்டையாயிட்டாங்க. மட்டையாரப்ப காலைல கிளம்புறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. ஒன் பையன் பண்ணி பார்த்தாக்கா அதுக்கு வந்து உடல்நிலை போய் மருத்துவ பரிசோதனை மாசமாக இருக்குன்ட்டாங்க. அதாவது திறந்தாப்புல கிடந்துச்சு மறந்தாப்புல போச்சுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அட மா மண்ணு திங்கிறத மனுஷன் தின்னு போனா என்னன்னு அதையும் சொல்லுவாங்க. இப்படி ஒரு பெண்ணு இது யார் என்னன்னு தெரியல, எப்படி மாதமாகிவிட்டார். அதெல்லாம் குந்தி தேவியோ இல்லை மேரி மாதாவோ இல்லை, ஏதோ ஒரு நடந்திருக்கு, ஒன்றா ரெண்டா இல்லை யாரோ போன வந்தவங்களாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. இதுதான் அந்த கதை. இந்த கதையிலிருந்து எப்படி அந்த பெண் மீண்டு வந்தால், மீண்டாரா இல்லையா, இது வந்து யாருக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கை, எச்சரிக்கப்பட்டவர்கள் திருந்தினார்களா, மாட்டினார்களா, மாட்டப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டார்களா, விடுவிக்கப்பட்டவர்கள் உள்ளே நுழைஞ்சாங்களா, இதுதான் மொத்த கதை. என்னங்க வித்தியாசமாக இருக்குல்ல? ஆமாம், என்ன எப்போ பார்த்தாலும் ஒரே ஒரு வில்லன் ஒரு ஹீரோ, அது ஒரு அடிக்கிறது, ஒரு நாலு பேரை போட்டு அடிக்கிறது பிடிக்கிறது, அப்புறம் ஒரு கேரக்டரைசேஷன், ஜாதி மதம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக இது ஒரு வித்தியாசமான படம், பார்க்க வேண்டிய படம், பார்க்கலாம். பார்த்து பரவசமடையணும் என்பதை விட கருத்துக்களை தெரிந்து கொள்ள என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. அடுத்து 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 சொல்லிட்டு இருக்கலாம். பிள்ளைகள், மனைவி, மக்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய பார்க்கலாம்.